Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா வாய்க்காப்பாறையில் எங்கள் ஊரில் காளியம்மன் கோவில் உற்சவ திருவிழா. உற்சவ திருவிழா நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி வந்து ஆத்தாளுக்கு எங்கள் ஊர் காளியம்மனுக்கு மாங்கல்ய பூஜை நடத்துகிறாங்க. அந்த மாங்கல்ய பூஜைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் குடும்பத்தோடு. அந்த இப்போ சிறப்பு அந்த பூஜையில் வந்து என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க, இதோட சிறப்பு அம்சம் என்ன, இதில் வாய்க்காப்பாறையில் இன்றைக்கி எப்படி பண்ணுறாங்க, மற்ற ஊருக்கும் இந்த ஊருக்கும் என்ன வித்தியாசம், இதில் என்னென்ன இருக்குது அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன் பாருங்கள். மாங்கல்ய பூஜைக்கு உள்ளே வந்த உடனே, கோயிலேருந்து உள்ளே வந்த உடனே பாருங்கள், ஆத்தாளுக்கு தாலி இருக்குது, பூவு இருக்குது, வாழைப்பழம் இருக்குது, தேங்காய் இருக்குது, பத்தி சூடம், பழங்கள், காய்கறிகள், பழங்கள்லாம் வச்சுருக்காங்க, ஜாக்கெட்டு பெட்டிலாம் வச்சுருக்காங்க, அந்த சந்தனம், குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வச்சுருக்காங்க, நிறைய பூ வளையல் வாங்கி வச்சுருக்காங்க, அனைத்தும் சகாயமாக வச்சுருக்காங்க. இந்த பூரா நமக்கு இன்றைக்கி ஆத்தாவுக்கு வந்து மாங்கல்ய பூஜை நடத்தும் போது இதெல்லாம் பண்ணுறாங்க. இந்த பாருங்கள், ஆத்தாளுக்கு மாங்கல்ய பூஜை நடத்தும் போது இந்த வளையலை வச்சு என்னமோ பண்ண போகிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்ப்போம் வாங்க. அவ்வளவு சிறப்பாக வந்து இவங்க அனைவரும் மாங்கல்ய பூஜைக்கு கலந்துருக்கிற கூடிய பக்தர்கள். இவங்க பூரா எங்கள் ஊருக்காரங்க, வாய்க்கால் பாறைக்காரங்க. இவங்க எல்லாருமே மாங்கல்ய பூஜைக்கு ஆத்தாவுக்கு முன்னாடி மாங்கல்ய பூஜை எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத ஆவலோடு காத்திருக்க வேண்டிய பக்தர்கள் இவங்க பூரா உட்காந்துருக்காங்க. இவங்க முன்னிலையிலே ஆத்தாளுக்கு மாங்கல்ய பூஜை நடக்க போகுது. மாங்கல்ய பூஜை நடந்த ஒன்று முடிஞ்சோடனே பாத பூஜை செய்வாங்களாம். பாத பூஜை செஞ்சதுக்கு அனைவருக்கும் அங்கே வந்திருக்க பொம்பளையாக சுமங்கலிக்கு பூரா வளையல் தருவாங்களாம், அடுத்து வாழைப்பழம் தருவாங்களாம், தாலி, மஞ்சள் கயிறு எல்லாமே ஆள் தவறாமல் தருவாங்களாம். அதுக்கு தான் இவங்க பூரா உட்காந்துருக்குறாங்க. அதுக்கு வந்து அந்த வீடியோவை எடுத்து போட நான் வந்து அந்த டயத்தில் வந்து நம்ம சொந்த ஊர் தானே அப்படின்ட்டு வந்திருக்கேன். பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நல்லா சிறப்பாக சூப்பராக எடுத்து போட்டிருக்கேன். இன்றைக்கி நிலைமைக்கு நம்ம ஊரில் எப்படி எப்படி யார் எப்படி இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு நல்லா நீங்கள் அழகாக எங்கே இருந்தாலும் அழகாக நீங்கள் பார்த்துக்கலாம், வச்சுக்கலாம். ஆத்தாளுக்கு இன்னும் சற்று நேரத்தில் மாங்கல்ய பூஜை நடக்க போகுது. மாங்கல்ய பூஜைக்காக காத்திருக்க வேண்டிய பக்தர்கள் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் கோயிலுக்கு உள்ளிருந்து வெளியே வரைக்குமே நல்லா எங்கள் ஊருக்கு தகுந்த கூட்டம். இது இல்லாமல் அங்கிட்டு வெளியில வேறு ஆள் உட்காந்து நிறையா உட்காந்துருக்காங்க கூட்டமாக. அதான் அந்த பூஜை நடத்தும் போதே வருவாங்க போல். அதனால் வந்து சூப்பராக இந்த பூஜைக்கு கலந்துக்கிறதுக்கு அனைத்து ஏற்பாடுகளோடு அனைவரும் நல்லா சந்தோஷமாக வந்து உட்காந்துருக்குறோம் நாங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாங்கல்ய பூஜை வாய்க்காப்பாறையில் பார்க்குறது நமக்கு புதுசாக இருந்துச்சு. அதனால் வந்து வந்தாச்சு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படி எடு, எடு, எடு. சுத்து, சுத்துனே.
யார் கேட்டாலும் கொடுக்காதீங்க. வரிசையா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஏ சின்னம்மா பெரியம்மா தெரியல. ஏ சந்தனம் குங்குமம் எங்க இருக்கு? உள்ள இருக்கு போல. அவங்க கேட்கல கேட்கல அப்பப்ப எந்திரிச்சுக்கிறதா?
ஏய் தட்டா அப்படி தூக்காத, தட்டா அப்படி வைமா, தூக்காத.
வைக்க பிரியம் இருக்கிறவங்க வந்து வைக்க.